ஆனால் உண்மையிலேயே வீட்டை பார்த்து உண்மையிலேயே அசந்துட்டேங்க. அப்படி ஒரு வீடுங்க. 15.5 சென்ட்லைங்க. வீடு மட்டும் 3.25 சென்ட்டுங்க. எல்லா வீட்லேயுமே பார்த்துருப்பீங்க ஒரு கிச்சன் தான். இங்கே வந்து வெஜ்ஜுக்கு ஒரு கிச்சன், நான்வெஜ்ஜுக்கு ஒரு கிச்சனு, 3 பெட்ரூமு, 21க்கு 16 ஹாலுங்க. சூப்பரான வீடுங்க. சுற்றி பசுமையாக வீடு வச்சுருக்கிறாங்க. மாமரம், தென்னை மரம், பலா மரம் எல்லாமே இருக்குது. வாங்க உள்ள காட்டுறேன். 4 மாமரங்க, 4 5 5 மாமரம், பலா மரம் 3 மரங்க, சப்போட்டா ஒரு மரம், தேக்குல ஒரு 3 மரம், அப்புறம் இன்னும் மரம் நிறைய இருக்கு. தென்னை மரம் ஒரு 1 2 3 4 6 7 தென்னை மரம், அப்புறம் நாய் கூண்டு, கோழி கூண்டு, இந்த மாதிரி சுற்றி நல்ல ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. இந்த மாதிரி வீடு நாம சிட்டிக்குள்ளே நாங்கள் இத்தனை நாளாக நாங்களும் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். வீட்டை பார்த்ததில்ல. அவ்வளோ அழகான லட்சணமான வீடு. சும்மா அளவு கோயில் மாதிரி. வெளியில் வந்தீங்கன்னா துளசி மாடம் இந்த மாதிரி இருக்குது வீடு. வீட்டுக்குள்ளேயும் சரி அவ்வளோ அழகாக பராமரிச்சிருக்கிறாங்க. சுத்தமான மணலில் கட்டின வீடு. உண்மையிலேயே அமையிற மேலே ஒரு பெட்ரூமு, கீழே 2 பெட்ரூமு. 21க்கு 16 சைஸில் ஹாலுங்க. ஃப்ரெஞ்சு கிச்சனு. வெளியில் இன்னும் அதாவது கொஞ்சம் தள்ளி வெளியில் வந்து நான்வெஜ்ஜுக்குன்னு தனியாக ஒரு கிச்சனு. இந்த மாதிரி இருக்குங்க வீடு. பாருங்க, தென்னை கொய்யா மரம் ஒன்று, பலா மரம் ஒன்று. அருமையான அழகான வீடுங்க. இந்த மாதிரி வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, நாய் கூண்டு, கோழி கூண்டு, இந்த மாதிரி வீட்டை நீங்கள் கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே நீங்கள் பார்க்க முடியாது. அழகான வீடுங்க, சூப்பரான வீடு. கார் பார்க்கிங் இருக்குது. வெளியில் அழகாக சாயந்தர நேரம் இப்படி உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி வீட்டை பார்க்கவே முடியாது. நம்ம 100% அடித்து சொல்கிறோம். முதல்ல நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதோட ரேட்டையும் சொல்லிடுறேன். பார்ட்டி ஃபைனலாக கேட்குறது 1,40,00,000 கேட்குறாங்க. வாங்க, முடிஞ்சா இதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கலாம். எங்கேன்னு கேட்டிங்கன்னா இடம் மலுமிச்சம்பட்டியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு மலுமிச்சம்பட்டியில் தான் அமைஞ்சிருக்குது. சூப்பரான வீடுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு 50 மீட்டரில் இருக்குதுங்க. 50 மீட்டர் தான். நடந்து போயிட்டு நடந்து வரலாம். பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து மலுமிச்சம்பட்டி ஜங்ஷன்லேருந்தும் நடந்து போயிட்டு நடந்து வரலாம். சென்ட்டு 15 லட்சம் போயிட்டு இருக்கிற இடத்துல இடத்துக்கான காசு கூட இல்லைங்க. இது 15.5 சென்ட் இருக்குது. 15.5 சென்ட் இருக்குது. இடத்துக்கான காசு கூட இல்லை. வீடு ஃப்ரீ, வீடு ஃப்ரீயாக தந்துட போகிறாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக போட்டிருப்போம். நன்றி, வணக்கம்.